6 கிரகங்கள் உடம்புல இருக்கும் போது ஒரு மனிதனாக உலா வருவது மிகப்பெரிய கஷ்டம். நீங்களா தேவரூர் சேர்த்தி நீங்களா. நானே இப்படி சுத்துறனே, சிம்ம ராசிக்காரன்லாம் இங்க ஒருத்தன் இருக்கானே, எல்லா கிரகமும் 8ல மறைஞ்சிருக்கே, அவன்லாம் இருப்பான்னு நினைக்கிற. ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷம் தானே. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி 10ஆம் வீட்டோட சம்பந்தப்படுறார். வெகு பிரபலம் உண்டாகும். வெளிநாட்டு அல்லது கல்யாணம் ஆகி இருந்தா இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு ஒரே சந்தோஷம், ஒரே லவ்ஸ் தான். ஏன்னா எல்லாருமா சேர்ந்து ஏழை பார்க்குறான். சுக்கிரன் ஒரு டைப்பா லவ் பண்ணுவான், சந்திரன் ஒரு ஊரே ஒரு டைப், சனி ஒரு டைப்பா லவ் பண்ணுவான். இதுல என்ன ஒரு கஷ்டம்னா, இவங்க 2 பேருமே 35 வயசுக்கு அப்புறம் வேலையை விட்டுருவாங்க. இதுல சதய நட்சத்திரம் கும்பராசிக்காரங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது? தமிழ் புத்தாண்டின் துவக்கத்திலேயே, விசுவாவசு வருடத்தின் துவக்கத்திலேயே ஒரு சிறப்பான விஷயம் என்னவென்றால், 5 கிரகங்கள் ஒண்ணு நீங்கள்லாம் இருக்கீங்களா? மீனராசிக்காரரெல்லாம் ஒன்றும் ஒன்று ஆகாம இருந்தால் அது பெரிய விஷயம். உண்மையிலே சொல்றேன், நான் அடிக்கடி அந்த பதிவில் கூட சொல்லியிருந்தேன். ஒரு மனுஷபுத்திரன் அவர்களுடைய ஒரு கவிதை படிச்சிருந்தேன். என்னன்னா, இதற்கு மேல் தாங்க முடியாது என்று சொல்லி அழுதவைதான் இதுவரை கடந்த அனைத்து துயரங்களும். இதுக்கு மேல தாங்க முடியாது, ஐயோ இதுக்கு மேல கடன்லாம் முடியவே முடியாது, தங்கச்சி கல்யாணம் இருக்குப்பா, இன்னும் 2 லட்சம் ஏற்றி விட்டாங்க, இதுக்கு மேலாம் ஒண்ணு, இதுக்கு மேலாம் இஎம்ஐ வழியே கிடையாது, நான் எங்கன்னா போய் ரோட்ல போய் பிக்ஷை தான் எடுக்கணும், ஒன்றும் இல்லைப்பா, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைப்பா. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, உங்க அன்றாட லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் பாருங்களேன். இதற்கு மேல் தாங்க முடியாதுன்னு நீங்க 10 நாள் முன்னாடி டிக்ளேர் பண்ணிட்டீங்க. இன்னைக்கு பார்த்து உங்க வீட்டில் ஏசி ஓடாது, இன்னைக்கு பார்த்து அப்படியே வரிசையா நடக்கும். எவ்வளோ லோடரா வைப்பீங்க? இதற்கு மேல் தாங்க முடியாது. எதுக்கு சொல்ல வரேன்னா, மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் ராசியிலே சந்திரன் இருந்தாலே நீங்கெல்லாம் வெறிகுண்டு 2 நாள் சுத்துற ஆட்கள். ஓ, நம்ம கெப்பாசிட்டி இவ்வளவுதான் நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்க. 6 கிரகத்தை வச்சுட்டு சுத்துறீங்கப்பா. உண்மையிலே ஆச்சரியப்படுற மீனராசிக்காரர்கள் எல்லாம் 6 கிரகங்கள் உடம்புல இருக்கும் போது ஒரு மனிதனாக உலா வருவது மிகப்பெரிய கஷ்டம். நீங்க தேவரூர் சேர்த்தி நீங்களா. காரணம் என்ன அப்படின்னா, நானும் மீனராசி தாங்க. எனக்கு 6 கிரகம் உடம்புல இருக்கும்போது என் மனைவிட்டாரு சொன்னேன், இவர் நோ சென்சிட்டிவ் டாபிக்ஸ், என்ன ஒரு இந்த வீட்லயே இல்லைன்னு நினைச்சீங்க, நான் காத்து மாதிரி வந்து காத்து மாதிரி போயிடுறேன். ரொம்ப பேசினா குடும்பத்துக்குள்ள சண்டை வந்துடும். அப்ப நான் என் மனசுக்குள்ள நினைச்சுப்பேன், நானே இப்படி சுத்துறனே, சிம்ம ராசிக்காரன்லாம் இங்க ஒருத்தன் இருக்கானே, எல்லா கிரகமும் 8ல மறைஞ்சிருக்கே, அவன்லாம் இருப்பான்னு நினைக்கிற.
ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷம் தானே. அப்போ அங்கே பார், அவனே சுத்திட்டு இருக்கான், உனக்கு என்ன ப்ராப்ளங்கிற மாதிரி தான். மீனராசிக்காரங்க, நானே சொல்லியிருக்கேன் நம்ம பதிவுலேயே 5 கிரகங்கள் வந்தா என்ன ஆகும், அப்படி ஆகும் இப்படி ஆகும், ஆயிடுச்சு வந்துருச்சு, இப்ப என்ன செய்யறது? ஒரு விஷயம் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் தான் வருது வருதுன்னு பயம் வந்துருச்சு, இப்ப என்ன செய்யலாம்? ஒன்றும் பண்ண முடியாது, அனுபவிங்க. ஸோ வருடத்தின் துவக்கத்திலேயே ஒரு பரபரப்பிலே ஆரம்பிக்கக்கூடிய இந்த வருடம் தினமும் ஒரு முடிவெடுக்க வைக்கும். சுக்கிரன் உச்சம், ஒரு பக்கம் சுக்கிரன் உச்சம் ராசியில ராகுவோட சேர்ந்து கமான் வாங்க லவ் பண்ணலான்னு கூப்பிடும். ஒரு பக்கம் சூரியன் உடம்புல டெய்லி உடம்புக்கு வரும், ட்ரிப்ஸ் ஏத்தாத நாள் கிடையாது. ஆறுக்கூடிய சூரியன் உடம்புல இருந்து இப்ப உச்சம் பெற்று ரெண்டாம் வீட்டுல ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சி. ஏற்கனவே 2 கூடிய செவ்வாய் அங்க கடகத்துல நீச்சமா உட்காந்துருக்கார். இதுல சூரியன் வேற வந்து உச்சம் பெற்று உட்கார்றார் ரெண்டாம் இடத்துல. ரெண்டுன்னு ஒரு இடமே இருக்காது. ரெண்டுங்கிறது என்ன? தனஸ்தானம். தனம்னா என்னப்பா, எங்கப்பா விற்குதுன்னு கேட்பீங்க. தனம்னா பணங்க. இல்லை, எங்க சித்தி பொண்ணு பேரு தனம், என் தங்கச்சின்னு தான் தெரியும், அவ்வளவுதான் நமக்கு தெரியும். நமக்கு தெரிஞ்ச தனம்லாம் அவ்வளவுதான். ராசியிலேயே பாதகாதிபதி புதன் வெகு சூப்பர். நீ இன்னும் இங்கதான் இருக்கியா? பாதகாதிபதி புதன் வேற உடம்புல. அப்போ உடம்புன்னு ஒரு விஷயம் இருந்தால் என்னென்ன கஷ்டங்களை உருவாக்க முடியுமோ எல்லா கஷ்டத்தையும் உருவாக்கி பார்ப்பார். இதெல்லாம் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ். இதெல்லாம் எத்தனை நாள்? இதெல்லாம் மே வரைக்கும் இந்த போராட்டத்தை நீங்க கடந்தாகணும். நீங்க தண்டால் எடுப்பீங்களோ, எக்ஸசைஸ் பண்ணுவீங்களோ, இல்லை இந்த ஊர் ஃபுல்லாக சுற்றி வருவீங்களோ, வாக்கிங் போவீங்களோ, ஜாக்கிங் போவீங்களோ, ஒன்று புரிஞ்சுங்க, எது பேசினாலும் வெள்ளை கொடிக்கு வேலை, அமைதி அமைதி அமைதி. அமைதியாக இருக்கிறது நல்லது. நீங்கள் அமைதியை தவறு விட்டீங்கன்னா ஹெல்த்து, மென்டல் ஹெல்த்து ரெண்டும் போயிடும். உங்களுக்கு இருக்கிற பெரிய நல்ல விஷயம் என்னன்னா, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி 10ஆம் வீட்டோட சம்பந்தப்படுறார். வெகு பிரபலம் உண்டாகும், வெளிநாட்டு யோகங்கள் உண்டாகும். ஏன்னா 5 கிரகமும் சேர்ந்து 7 பார்த்துறாரு. நான் கூட வெளிநாடு போறதுக்கு புக்கானேன், இப்பதான் கேன்சல் பண்ணேன். எல்லாருக்கும் புக்கிங் வரும், அது உருப்படியான்னு செக்கிங் பண்ணிக்கிங்க. ஏன்னா இங்க பெருமைக்கு வெளிநாடு போறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ இந்த 7 பேர் எல்லாரும் சேர்ந்து 7ஆம் இடத்தை பார்க்கும்போது 2 விஷயம் நடக்கும். ஒண்ணு, நீங்க ஃபாரின் போயிடுவீங்க, இல்லை உங்களுக்கு கல்யாணம் ஆயிடும். அல்லது கல்யாணம் ஆகி இருந்தா இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு ஒரே சந்தோஷம், ஒரே லவ்ஸ் தான். ஏன்னா எல்லாருமா சேர்ந்து ஏழை பார்க்குறான். சுக்கிரன் ஒரு டைப்பா லவ் பண்ணுவான், சந்திரன் ஒரு ஊரே ஒரு டைப், சனி ஒரு டைப்பா லவ் பண்ணுவான். இங்கதான் குழப்பமே. நான் ஒரு மாதிரி லவ் பண்ண மாட்டேன், எல்லா மாதிரியும் லவ் பண்ணுவேன். அதான் பிரச்சனை.
ஸோ எது சொல்ல வரேன்னா, அப்போ சனி 10ஆம் வீட்டோட சம்பந்தப்படும் பொழுது வெகு புகழ் பெற வைக்கிறார். பெரும்புகழ், பிராண்டு. அப்போ 10 குடைய குரு 4ஆம் வீட்டிலே கேந்திர பலம் பெறுகிறார். தொழில்ல அடுத்த லெவல் போறீங்க. இது வரைக்கும் நான் யோசிச்சுட்டு இருந்த தொழில் வேற, இப்ப என் சிந்தனை மாறிடுச்சு, நான் பெரிய தொழிலை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் இது வரைக்கும் 2 ரூபா சம்பாதிச்சுட்டு இருந்தேன், இனிமே 20 ரூபா சம்பாதிக்க போறேன். விரலுக்கேத்த வீக்கம். நீங்க ஒரே நாள கப்பல் வாங்க சொல்ல, அட்லீஸ்ட் கப்பல் வாங்குற கனவாவது இப்போ வரும். கப்பல் வாங்கணும் அப்படின்னாவது நினைப்பீங்க. சார், இங்க ஒன்று விஷயம் எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவார், what is good time, what is bad time. A good time is nothing but initiation, a bad time is nothing but over confidence. எனக்கு மேலே யாரும் இல்லைன்னு நினைச்சா அது பேட் டைம். பேட் டைம் வந்துருச்சு, வந்தால் தான் இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வரும். குட் டைம் வந்துருச்சுன்னா என்ன அர்த்தம்? ஆமா, இதையே நம்ம யோசிக்கவே இல்லை அப்படின்னு யோசிக்கும் போது தான் குட் டைம் வருதுன்னு அர்த்தம். குட் டைம் வரும்போது முதல்ல புத்தி முழிச்சுக்கும். 10 கூடிய 4ஆம் வீட்டில் உச்சம் பெறும் பொழுது உங்க பக்கத்திலே தான் இருந்திருக்கு வெற்றி, அது உங்க கண்ணுக்கு தெரியல பாத்தீங்களா? இந்த இங்கே தான் இருக்கு கவர்மெண்ட் ஸ்டோரு, அவங்களோட நீங்க கான்ட்ராக்ட் எடுத்து ஆர்டர் போட்டீங்கன்னா நீங்க தயாரிக்கிற ப்ராடக்டை கவர்மெண்ட்டுக்கே விற்கலாம், உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இப்படி கடை கடையாக சுத்த தேவையில்ல. இது போன்ற விஷயங்கள்லாம் உங்க ஐடியா வரும். ஆமா இல்ல, நம்ம ஏன் அப்படி சுத்துறோம்? நம்ம பக்கத்துல தானே இருக்க வாய்ப்பு. நம்ம தயாரிச்சு பூ கட்டுறோம், நம்ம பூ கட்டுறோமே, பக்கத்துல தான் இருக்கு கோயில், அதோட ஒரு கான்ட்ராக்ட் போட்டோம்னா கோயிலுக்கு மாலை கட்டி நம்ம இங்கேயே கொடுத்துக்கலாமே, நம்ம ஏன் அங்க வரைக்கும் போய் வித்துட்டு வரணும்? அலைச்சல் இல்லாம உட்கார்ந்த இடத்துல பிசினஸ் ஆகிறதுக்கு என்ன வழியோ அதை குரு பகவான் பண்ணுவார். ஏன்னா குரு என்னைக்குமே நடக்க மாட்டார். நல்லா புரிஞ்சுங்க. உலகத்திலேயே பெரிய கஷ்டம் மீனராசிக்காரங்களையும் கும்பராசிக்காரங்களையும் வேலை வாங்குறது தான். ஏன்னா சனியும் பெருத்த சரீரம், குருவும் பெருத்த சரீரம். இவங்க ரெண்டு பேரும் அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க வேலை செய்வது எப்படி. ஆனா இவங்க வேலை செய்ய மாட்டாங்க. இதுல என்ன ஒரு கஷ்டம்னா, இவங்க ரெண்டு பேருமே 35 வயசுக்கு அப்புறம் வேலையை விட்டுருவாங்க. இதுல சதய நட்சத்திரம் கும்பராசிக்காரங்க திண்ணை மேல உட்காந்து கடைசி வரைக்கும் வேலைக்கு போக மாட்டாங்க, எல்லார்ட்டையும் கெட்ட பேர் வாங்குவாங்க. மீனராசிக்காரங்களும் திண்ணை மேல தான் உட்காந்துருப்பாங்க, ஆனா இவங்களுக்கு யாராவது சாப்பாடு போடுவாங்க. இதான் இதுல ஒரு ஆச்சரியம். எதுக்கு இந்த பதிவை சொல்றேன்னா, 10 கூடிய நாளில் வரும்பொழுது மீனராசிக்காரங்களுக்கே வேலை செய்யணும்னு தோன்றது ஒரு உலகமாக அதிசயம். குருலாம் வேலை செய்ய ஆரம்பிச்சா என்ன ஆகும்? இவருக்கு தான் எல்லாம் தெரியுமே, இவர் இறங்கி வேலை செஞ்சுட்டா என்ன ஆகும்? எல்லாம் மாறிடும், அவ்வளவுதான். ஒண்ணுமே தெரியாதவங்க வேலை செஞ்சும் போதே இவ்வளவு மாறுதுன்னா எல்லாம் தெரிஞ்ச வேலை செஞ்சா என்ன ஆகும்? அப்போ நல்லா புரிஞ்சுக்கணும், நீங்க வேலை செய்யணும், அவ்வளவுதான். உடம்ப ஆக்டிவா வச்சுக்கணும்.
குருவை ஜெயிக்க இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. எந்த ஒரு வித்யா இருந்தாலும் குருவுக்கு மிஞ்சிய ஆள் கிடையாது. ஆனா என்னன்னா 2 வேலை செஞ்சுட்டு 20 நாள் டயர்டா இருப்பீங்க. அதான் பிரச்சனை. அதை மாத்திக்கணும். ராசியில் இருக்கக்கூடிய சனி அந்த மந்தத்தன்மையை தருவார். சனி வந்த உடனே மந்தம் ஆரம்பிச்சிருவோம், டயர்ட் ஆயிருவீங்க, படுத்துக்குவீங்க. டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுங்க, நிறைய வேலை பாருங்க. ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண சரியாயிடும். நீங்க வேலை செய்யணுங்கிறதுக்காக ஒர்க் பண்ண ஜிம்முக்கு போகணும்னு அவசியமே கிடையாது. Don't worry. வீட்டில் ஒய்ஃப் கூட சண்டை போடுங்க, அவங்களே 4 வேலை கொடுப்பாங்க உங்களுக்கு. All are exercise. நீங்க சண்டை போடாத வரைக்கும் தான் உங்களுக்கு கம்ஃபர்ட் ஜோன்லாம். வந்தது வந்தியே அப்படின்னு 4 வேலை கொடுப்பாங்க. ஏன் வேலை கொடுக்க? நீங்க தான் நேற்று மறைச்சிட்டீங்கல்ல. அப்போ மீனராசிக்காரர்கள் உடம்பு ஆக்டிவ் வச்சுக்கோங்க. நான் இப்படி ஜாலியாக சொல்றதுனால ஜாலியாக எடுத்துக்காதீங்க. 5 கிரகங்கள் உடம்புல இருக்கு. நீங்க என்ன வேணா பண்ணுவீங்க. கேட்போர் பேச்சை கேட்டு செய்யாதீங்க. என்ன வேணா பண்ணுவீங்க. காரணம், சுக்கிரன் ஒரு பக்கம் எடுத்துட்டு போய் லவ் பண்ண வைக்கலாம். சில பேர் தீர்த்தவாரி பின்னாடி போயிடுவீங்க. சில பேர் வந்து காயமே இது பொய்யடா காற்றடித்த பையடான்னு ஞானி ஆயிடுவீங்க. என்ன வேணா ஆவீங்க. ஆனா இன்னைக்கு நாள் ஆகுறது நாளைக்கு காலையில் இருக்க மாட்டீங்க. அது I am very sure. அதனால குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. இந்த வருடம் உங்களுடைய வருடம். எழுதி வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.